சமகால அரசியலில் வாக்கிற்கு பணம் கொடுக்காது கூடுகின்ற கூட்டத்திற்கு கொள்கைகளையும் தத்துவங்களையும் சொல்லி இன அரசியலையும் மொழி அரசியலையும் முன்னெடுக்கின்ற ஒரு கட்சி உண்டென்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த வகையில் ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி என்ற தலைப்பை முன்னிறுத்தி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தாய் தமிழ் உறவுகளுக்கும், எப்படியும் நம்மைத்தான் போட்டு புரட்டி எடுப்பார்கள் என காத்து கொண்டிருக்கக்கூடிய அருமை உடன்பிறப்புகளுக்கும், ஒவ்வொரு முறையும் நம்மை சவுக்கால் தான் அடிப்பான் என நினைத்து மனமேங்கிக் கொண்டிருக்கும் சங்கிகளுக்கும், ஐயையோ நம்மை இன்றும் வேட்டையாடி விடுமோ இந்த புலிக்கூட்டம் என அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அணில் கூட்டத்திற்கும் அன்பு வணக்கங்கள். ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி? இந்த உலகத்தை ஒரே பாதையில் ஒரே தத்துவத்தில் மாற்றிச் செல்வது கடினமான ஒன்றா இயல்பான ஒன்றா என்றால் நிச்சயம் கடினமான ஒன்றுதான். காரணம், எல்லோரினுடைய எண்ணங்களும் நேர்மறையாகவே இருக்கும் என்று நம்மால் எண்ணிவிட முடியாது. ஆனால் அப்படியாப்பட்ட நேர்மறை எண்ணங்களை பெற்றிருக்காதவர்களை நம்மால் நேர்மறை எண்ணத்திற்குள்ளாக கொண்டு வர முடியும். அப்படி தமிழர் நிலம், தமிழர் மொழி, தமிழர் வளம் என எல்லாவற்றையும் தமிழர்களுக்கென்று கொண்டிருக்கக்கூடிய நேர்மறையான ஒரு அரசியல் தத்துவம் என்றால் அது தமிழ் தேசியம் என்கின்ற உயர்ந்த தத்துவம் தான். அது மெல்ல மெல்ல படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய வளர்ச்சியை மீட்டுருவாக்கம் செய்து புதுப்பித்துக் கொண்டு இந்த தமிழ் நிலத்தில் வேக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் தத்துவத்தை சொல்லி வாக்குகளை பெற்ற ஒரே ஒரு கட்சி உண்டு என்றால் அது நாம் தமிழர் என்கின்ற அரசியல் பேரியக்கம் மட்டும்தான். ஏன்னா இவனுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன கொள்கை இருக்கு? திராவிடம் என்பது கொள்கையா? முதல்ல அது செத்து போன பிணத்திற்கு சமமான கொள்கை திராவிடம் என்பது.
நாங்கள் இந்துத்துவம் பேசுறோம், இந்துக்கள் எல்லாம் ஒன்று கூடுங்கள் என சொல்லுகின்ற மதவாதமும் அதற்கு ஒப்பானதான். இத்தனை ஆண்டு காலமாக, ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலம் இந்த தமிழ் நிலத்தை ஆண்ட இந்த திராவிட கொள்கையும் இந்த இந்துத்துவ கொள்கையும் என்ன செய்தது தமிழர்களுக்கு? ஒன்னும் செய்யல. செய்யாததனுடைய விளைவு தமிழர்களை எப்படியேனும் அரசியல்படுத்தி இந்த களத்தை வென்றெடுத்து தமிழர்களுக்கான ஒரு அரசியலை நிலைநாட்டிவிட முடியாதா என்று ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொருவரும் பற்றி கொண்ட ஒரே கொள்கை தமிழ் தேசியம் என்கின்ற தத்துவார்த்த கொள்கைதான். அந்த தத்துவார்த்த கொள்கையை மக்களிடத்தில் பரப்பி செல்வதற்கு எங்களிடத்தில் பணம் இல்லை, எங்களிடத்தில் பெரிய பொருளாதார பலம் இல்லை, ஊடக வலிமை இல்லை. ஆனால் என்ன இருக்கிறது? எங்களிடையே நல்ல சிந்தனை இருக்கிறது, தூய்மையான உழைப்பு இருக்கிறது. அதை கொண்டு எம் மக்களிடத்தில் நாங்கள் வாக்குகளை கேட்டு நிற்கின்றோம். இதே சிங்காநல்லூர் தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற வேட்பாளராக பொறுப்பேற்றவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர். அவர் மீது இப்பொழுது சமீபத்தில் நில அபகரிப்பு சம்பந்தமான குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது. தமிழ்நாடு முழுமைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களும் இதே திராவிட கட்சிகளால் நிரம்பி இருப்பவர்கள் தான். எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் குற்ற பின்னணி என்று ஒன்று இருக்கும். ஆனால் ஒரே ஒரு அரசியல் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு மட்டும்தான் குற்ற பின்னணி என்று ஒன்று கிடையவே கிடையாது. அப்படியேனும் அவர்கள் வழக்கு வாங்கி இருந்தால் மக்களுக்காக போராட்டங்களை முன்னெடுத்து தான் வழக்குகளை வாங்கி சிறைக்கு சென்றிருப்பார்கள். அப்ப எப்படியாப்பட்ட வேட்பாளரை நீங்கள் உங்கள் சட்டமன்ற தொகுதிக்கும் பாராளுமன்ற தொகுதிக்கும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் மக்கள் தோற்றிருக்கிறார்கள். நாங்கள் தோற்கவில்லை, மக்கள் தோற்றிருக்கிறார்கள். நம் தொகுதியில் படித்தவன் நிற்கிறானா, பண்பாளன் நிற்கிறானா, நம் தொகுதியை முழுமையாக அறிந்தவன் நிற்கிறானா, நம் தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை அறிந்த ஒருவன் வேட்பாளராக நிற்கிறானா என்றெல்லாம் கணக்கு போடாது, எதுவுமே அறியாது மக்கள் வாக்கிற்கு வெறும் பணத்தை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்தியதன் விளைவு இன்றைக்கு நாடை யாரெல்லாம் ஆளக்கூடாதோ அவர்கள் எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இது வந்து திராவிட மாடல் ஆட்சி. உலகத்திலேயே வந்து இப்படியாப்பட்டது ஒரு ஆட்சி கிடையாது. இந்தியாவிற்கே முன்னோடி நாங்க தான். உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, பீகாரை பாருங்க என்றெல்லாம் சொல்லுவார்கள். அந்த கதையெல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசமும் ஒரு காலத்தில் உத்தரப்பிரதேசமாக இருந்த நிலம்தான். அந்த உத்தரப்பிரதேசம் இன்றளவிற்கு மோசமான ஆட்சியில் தான் இருக்கிறது. அதே போல பீகாரும் மோசமான ஆட்சியில தான் இருக்கு. நீ ஏன் மோசமான ஆட்சியோடு உன் ஆட்சியை ஒப்பிடுகிறாய்? நல்லாட்சியோடு ஒப்பிடு. இந்தியாவிலேயே அதிக கல்வி அறிவு கொண்ட மாநிலம்னா கேரளா தான். கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் ஆள்கிறார்கள். கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு உன் ஆட்சியை ஒப்பிடு, தோத்து போயிருவ.
அங்கு இன்ற அளவிற்கும் கல்வி அறிவு சராசரி விகிதம் குறையவே இல்லைங்க. ஆனா இன்றைக்கும் தமிழ்நாட்டுல கல்வி அறிவினுடைய தேவை இருக்குதா இல்லையா? கேட்டா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு நாங்க முழக்கம் சொல்றோம்ல அப்படின்னு சொல்றது. உண்மையிலேயே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று இவர்கள் சொல்லுவது வெற்றுக்கூச்சல் தான், வெற்றுக்கூச்சல் தான். எப்படி தம்பி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்பங்க சமீபத்துல திருவள்ளூர் அப்படின்ற ஒரு மாவட்டத்துல அரசு பள்ளியினுடைய கட்டிடம் இருந்து ஏழாவது படிக்கிற மாணவன், அவன் எவ்வளவு கனவுகளை சுமந்திருப்பான். ஏழாவது படிக்கிற மாணவன் அரசு பள்ளி கட்டிடம் இடிந்து செத்து போயிட்டான். அதற்கு இந்த அரசும் இந்த அரசினுடைய அதிகாரிகளும் கல்வித்துறை அமைச்சரும் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த பள்ளியில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் தான் காரணம். தலைமை ஆசிரியர் மீது நாங்க வழக்கு போட்டிருக்கோம், ஏன்னா பொறுப்பு இல்லாம நடந்துக்கிட்டது அவங்க தான். அரசு கட்டிடத்தை எந்த தலைமை ஆசிரியர் கட்டினார்? எந்த ஆசிரியர்கள் உட்கார்ந்து செங்கலையும் சிமெண்டையும் போட்டு ஒரு பள்ளி கட்டிடத்தை கட்டி எழுப்பினார்கள்? இல்லை, கட்டியது உங்கள் அரசு அதிகாரிகள். அதுலேயும் ஊழல். அரசு கட்டிடங்கள்ல ஏறக்குறைய தமிழ்நாடு முழுமைக்கும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளி கட்டிடங்கள் சிதிலமடைஞ்சிருக்கு. ஆனாலும் நாங்கள் சொல்லுவோம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. வெக்கமாவே இருக்காதா? வெக்கமாவே இருக்காதா? ஒரு பிள்ளை தன்னுடைய எதிர்கால மொத்தத்தையும் விதைக்கின்ற இடம்னா அது கல்விக்கூடம் தான், பள்ளிக்கூடம் தான். அப்படியாப்பட்ட பள்ளியை கூட சரியாக பராமரிக்காத துப்பற்ற வக்கற்ற கேவலங்கட்ட திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் இந்த தமிழ் நிலத்தில் வெல்ல வேண்டுமா என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இது வெறும் விளம்பர அரசு தான். நாங்கள் மாதம் மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், தகுதி வாய்ந்த பெண்களுக்கு அப்படின்னு. என் அத்தையோட என் அக்காவினுடைய தகுதியை தீர்மானிப்பதற்கு முதலில் நீங்கள் யார்? இந்த கேள்வியை நாம கேட்டிருந்தோம்னா உண்மையிலேயே திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்காது. என்ன ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் மகளிருக்கு, சரி, ஆயிரம் ரூபாயை கூட உழைத்து சம்பாதிக்க முடியாத அளவிற்கு என் தேச குடிகளை வைத்தது யார்? நீதானே. ஐம்பது வருஷமா ஆச்சுங்க திமுக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, திராவிடத்தினுடைய ஆட்சி என்று பெருமை பெற்றுக் கொள்கிற நீங்கள் எப்படிடா ஆயிரம் ரூபாய்க்கு கூட வக்கற்ற நிலைமையில் என் தேசத்து தாய்மார்களை வைத்திருக்கிறீர்கள் என்று ஒருவர் எழுந்து கேட்டிருந்தால் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சிருக்காது. அதையும் மானங்கிட்ட ஆயிரம் ரூபாய் நாம வாங்கிட்டு இப்போ உட்கார்ந்துருக்கிறோம். அதுலயும் இன்னும் குறிப்பா படிக்கிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து புதுமை பெண் திட்டம் கொடுத்தோம்ல, தமிழ் புதல்வன் திட்டம் கொடுத்தோம்ல, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வருது அப்படின்னு. மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? எல்லா குழந்தைகளும் இன்னைக்கு ஒரு உயர்கல்வி படிக்கணும், நல்ல தரமான கல்வி படிக்கணும் அப்படின்னா அவன் கல்வி கடன் வாங்கி தான் படிக்கணும்.
உலகத்திலே இது போன்ற ஒரு கொடுமை உண்டா? தன் தேசத்து பிள்ளைகள் கல்வியை கடன் கட்டித்தான் வாங்கி படிக்க முடியும் என்கின்ற சூழ்நிலையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சி நல்லாட்சியா இல்ல துப்புக்கட்ட ஆட்சியா என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா அவங்க வரலாறு அப்படி. கருணாநிதி என்கின்ற ஒரு மனித புனிதர் திமுகவில் இருந்ததுனாலதான் அந்த திமுகவினுடைய வரலாறே இப்படி கேடு கட்டத்தனமா இருக்கு. ஏன்னா ஊழல் மிகுந்த ஆட்சி இல்ல, சர்க்கரையில ஊழல் பண்ணுவாங்க, எல்லாத்துலயும் ஊழல். கேட்டா கருணாநிதிக்கு வந்து சரிங்க பள்ளிக்கூடத்தை சீரமைக்கிறதுக்கு தொகை இல்லை, மக்கள் கிட்ட கேட்கிறோம். பள்ளிக்கூடத்தை சீரமைப்பதற்கு தொகை இல்லை, மக்கள் கிட்ட கேட்கறீங்க. ஆனால் கருணாநிதிக்கு சிலை வைக்கிறதுக்கு நூறு கோடி எங்கிருந்து வந்துச்சு? எங்கிருந்து வந்துச்சு? ஒவ்வொன்றையும் கேள்வியாக வைத்தால் திமுக கிட்ட இருக்கிற ஒரே பதில் என்ன தெரியுமா? நாங்க நல்லாட்சி கொடுக்குறோங்க, நாங்கள் தான் அப்படியே நிமித்திட்டோம் தமிழ்நாடு அப்படின்னு. ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இதே சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியை நாம ஒரு ஒப்புமைக்கு எடுத்துக்கோமே. எந்த அடிப்படையில சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி வளர்ச்சி அடைந்த தொகுதியாக இருக்கு? நாம் தமிழர் பிள்ளைகளோடு வாதம் செய்வதற்கு மானமுள்ள திமுக காரர், மானமுள்ள அதிமுக காரர் எவரேனும் இருந்தால் வாருங்கள். எதன் அடிப்படையில சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி என்பது நகர்ப்புற மையத்தை அடிப்படையாக கொண்ட சட்டமன்ற தொகுதி. அப்படி இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தொகுதியில ஒரு மழைக்கால் வடிநீரை கூட ஒழுங்கா பராமரிக்க முடியல, சாலை வசதிகள் சரியா இல்ல. ஒரு நகர் ஒரு நகரம் அது மேம்பாடு அடைந்து கொண்டிருக்கிற நகரம். கோயம்புத்தூர் மாவட்டம் என்பது வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அப்படி வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தின் மைய தொகுதியாக, மைய சட்டமன்ற தொகுதியாக இருக்கக்கூடிய சிங்காநல்லூர்ல மழைக்கால் வடிநீரே உன்னால ஒழுங்கா வைக்க முடியலன்னா தமிழ்நாட்டை மட்டும் எப்படி நீங்க உருப்படியா வச்சிருப்பீங்கன்ற கேள்வியை நாம எழுப்பணும். எழுப்பாவிடில் திரும்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, மக்களை சாவடிக்க போறாருன்னு பாட்டு பாடிட்டு உட்கார வேண்டியதான். வேற ஒண்ணும் பண்ண முடியாது, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அதுலயும் ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய பொருளாதாரமும் தமிழர்களுடைய நிலவளமும் இன்னைக்கு வேட்டைக்காடா மாறி போச்சு. எப்படின்னா தமிழர்களினுடைய பொருளாதாரம் இன்னைக்கு தமிழர்கள்ட்ட இல்ல. நாங்கள் சொல்கிறோம், சத்தியமே வடிவமாய் நின்ற எம்முடைய தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் மீது சத்தியமிட்டு சொல்கின்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் திரும்பியும் திமுக வராது. ஒருவேளை வந்துருச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துருச்சுன்னா உறுதியாக தமிழர் நிலத்தில் தமிழர்கள் அடித்து விரட்டப்படுவார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நடக்கும். யார் தம்பி அடிச்சு விரட்டவா? வடமாநிலத்தவர்கள். ஏன்னா நமக்கு வந்து நமக்கு ஒரு கொடிய நோய் இருக்கு. என்ன நோய்னா, நான் என்னோட தேசத்துல வந்து வேலை பார்க்க மாட்டேன், என் தேசத்து வேலை வாய்ப்புகளை நான் எப்பொழுதும் எடுத்துக்கொள்ள மாட்டேன், அயலகத்துல போய் நான் வேலை செய்வேன் அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மையால் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? எல்லா வேலைகளிலும் வட மாநிலத்தவர்கள்.
இன்னைக்கு ஒரு சாலையை தூய்மை பண்ற பணியா வடமாநிலத்தவர்கள், ஒரு தேநீரகம் போறோமா வடமாநிலத்தவர்கள், ஒரு உணவகம் போறோமா வடமாநிலத்தவர்கள், ஒரு பெரிய தொழில் நிறுவனத்துக்கு போறோமா வடமாநிலத்தவர்கள், ஒரு பெரிய ஆடையகத்துக்கு போறோமா வடமாநிலத்தவர்கள், ஒரு பெரிய நகைக்கடைக்கு போறோமா வடமாநிலத்தவர்கள், எல்லா இடத்திலையும் வடமாநிலத்தவர்கள் என்றால் உறுதியாக அவர்கள் விரட்டி அடிப்பார்கள். ஏன்னா அவர்கள் ஒன்னா நிப்பாங்க. இந்திக்காரன் என்றால் ஆமா நான்லாம் இந்திக்காரன் அப்படின்னு சொல்லி வந்து நிப்பா ஒன்னா. ஆனால் எந்த தமிழரும் ஒற்றுமையாக நிற்க மாட்டான். ஏன்? நான் ஆண்ட பரம்பரை. சாதியை சொல்லி மதத்தை சொல்லி பிளவுபட்டு நிற்கின்ற போது தமிழர்களை உறுதியாக இந்த தாய் நிலத்தில் விரட்டி அடிக்கக்கூடிய இடத்திற்கு வடமாநில தொழிலாளர்கள் நகருவார்கள். நடக்கும். அப்படி நகர்றப்ப என்ன பண்ணுவீங்க? அப்பயும் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, மண்ணள்ளி போட போறாருன்னா பாட்டு பாடிட்டு இருக்க போறோம். அதற்கு முன்பே தாய் தமிழ் நிலத்தில் தமிழ் மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். விழித்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என் ஓட்டு உதயசூரியனுக்கு போகாதுங்க, ரெட்டலைக்கு போகாதுங்க, விவசாய சின்னத்துல தான் விழும் என்கின்ற உறுதிப்பாட்டை நாம் எடுத்தால்தான் தமிழ் நிலம் மீளும் வாழும். இல்லைன்னா திரும்பியும் அவ்வளவுதான், மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க. இல்லைங்க எங்களுக்கு அதிமுக வேணாம், எங்களுக்கு திமுக வேணாம், நாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போட போறோம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. தமிழக வெற்றி கழகத்திற்குத்தான் உங்களுடைய வாக்கு என்று உங்கள் மனதில் எழுந்து விட்டது என்றால் தயவு செய்து போய் உங்கள் இறப்பு சான்றிதழை அப்படியே கையோடு எடுத்துட்டு போய் வாக்ககத்துல போய் வாக்கு போட்டுருங்க. ஏன்னா திமுகவாவது ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தா நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா தான் கொல்லுவான். இவன் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பே நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டான். ஆட்சிக்கு வந்தா எத்தனை பேரை கொல்லுவான்னு கணக்கிலே கிடையாது, கணக்கிலே கிடையாது. என்னடா இருக்கு உனக்கு கொள்கை? என்ன இருக்கு? விவாதிக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய மாணவர் பாசறை, அந்த கட்சியில வேற எவன் யார் வேண்டுமானாலும் இருக்கட்டும், மாதவர்ஜுனா, லயோலா மணி, இல்ல ராஜ்மோகன், வேற யாராவது ஒருவர் மாணவர் பாசறையிடம் தர்க்கம் செய்து வென்று விட்டால் நாம் தமிழர் கட்சியில மாணவர் பாசறை இல்லடா, இல்ல, ஒண்ணுமே தெரியாதுங்க, அடிப்படை அறிவே கிடையாது. சரி, ஒன்னே ஒண்ணு தானே. இப்ப மதுரையில போனார், திருப்பரங்குன்றம் விஜய்னு பேசினாரா இல்லையா? இங்க இங்க தயவு இங்க இந்த கூட்டத்துக்குள்ள கண்டிப்பா அணில்கள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும். அணில்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான். திருப்பரங்குன்றம் போய் பேசினார்ல, மதுரையில போய் பேசினார்ல, திருப்பரங்குன்றத்துல நான் தான் வேட்பாளர் பேசினார். அங்கேயும் போய் கச்சத்தீவு உரிமையை பேசினாரா? பேசினார். ஆனால் இன்று வரைக்கும் தமிழ் தேசிய நிலத்தில் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை என்றால் அது நதிநீர் பிரச்சனை தான். இன்ன வரைக்கும் நாம கர்நாடகா கிட்ட போயும் ஆந்திராவிடமிருந்தும் நாம நதிநீரை பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய நீர் மேலாண்மையை நீங்க வாக்கு செலுத்தின ஆட்சியாளர்கள் இப்படிதான் வச்சிருக்கிறான். அப்ப தன்னுடைய கடைசி படமான ஜனநாயகன், அந்த படம் ஓட வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக இன்று வரைக்கும் காவிரி நதிநீர் சிக்கல் குறித்து பேசல. எங்க நாற்பத்தி ஒரு பேர் செத்து போன விவகாரத்துல நம்மளை காப்பாத்தி விட்ட பிஜேபி நம்ம மீது கோபப்படுமோ என்று அறிந்து திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கும் வாய் பேசல.
நான் சீமானின் பிள்ளை. ஒன்னே ஒண்ணுதான், விஜயனுடைய கடைசி படம் வருவதற்கு முன்பாக காவிரி பிரச்சனையை பத்தி விஜய் பேசிட்டார்னா நான் தமிழக வெற்றி கழகத்துல சேர்றேன். பேசுவாரா? பேசுவாரா? மாண்புமிகு விஜய் பேசுவாரா? நாளைக்கு ஈரோட்டில் பேச போறார், பெரியாரை பத்தி தான் பேசுவார். ஏன்னா ஈரோடு மக்களை பத்தி பிரச்சனை பிரச்சனை தெரியாது. முன்பெல்லாம் நமக்கு எப்படியாப்பட்ட தலைவர்கள் அமைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா துண்டு சீட்டை பார்த்து படிக்கிற தலைவர்கள் தான் அமைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கொடுமையே நம்மளால தாங்க முடியல, என்னடா பண்றது, இவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறோமே அப்படின்னு நாம யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் மட்டும், என்னங்க நீங்க துண்டு சீட்டு ஏ ஃபோர் சீட் எடுத்துட்டு வரங்க, ஏ ஃபோர் சீட் எடுத்துட்டு வந்தாரு. அதையும் நாம திட்டின உடனே பரீட்சை பேடே எடுத்துட்டு வந்துட்டார். தேர்வுக்கு போற மாணவன் கூட மூணு மணி நேரம் தேர்வு போகணும்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் மனப்பாடம் பண்ணி அந்த தேர்வுக்கு போய் எழுதிடுவான். ஆனா ஒரு அரசியல் கட்சி தலைவர் நான் தான் சிஎம் அப்படின்னு பேசக்கூடிய ஒருத்தர் மக்களினுடைய பிரச்சனையே தன் உள்ளத்திலிருந்து பேச முடியல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வெற்றி பெற்று எப்படி மக்களுக்கு சேவை செய்வார் என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சுக்கணும். இதுல என்ன கால கொடுமை அப்படின்னா, ஐயா எங்க தொகுதியில ஒருவேளை ஜெயிச்சிருச்சு, தவெக ஜெயிச்சிருச்சு, சிங்காநல்லூர் தொகுதியில பிரச்சனைங்க, பனையூருக்கு வாங்க, பனையூருக்கு வாங்க. கோவை தெற்குல பிரச்சனைங்க, பனையூருக்கு வாங்குங்க. கிணத்துக்கடவுல பிரச்சனைங்க, பனையூருக்கு வாங்குங்க. ஒரு எலைட் பாலிடிக்ஸ், தவெக என்பது எலைட் பாலிடிக்ஸ் தான், not a people politics. மக்களுக்கான அரசியலை ஒருபோதும் தவெக செய்யாது, ஓட்டு அரசியல் தான். வைத்திருக்க ஐந்து கொள்கை தலைவர்களும் தன்னுடைய வாக்கு வங்கிக்காக தான் வைத்திருக்கிறார். ஒரு கொள்கை தலைவர் பத்தி ஒண்ணுமே தெரியாது. வேலு நாச்சியார் தெரியுமா? அஞ்சலை அம்மாள் தெரியுமா? காமராஜர் நான் யாருன்னு தெரியுமா? இப்ப அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், சாவர்கர் எல்லாத்தையும் தூக்குவாங்க. ஏன்னா பிச்சு போட்ட எச்சில்களால் நடத்தக்கூடிய கட்சி தான் தவெக. நாம் தமிழர் கட்சி அப்படி அல்ல. ஒரு ஒரு நிமிடத்திலும் ஒவ்வொரு கணத்திலும் புரட்சியாளர்களையும் போராளிகளையும் உருவாக்கிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்ப யார் தான் மாற்று தம்பி எல்லாத்தையும் விமர்சிக்கிறீங்க, எல்லாத்தையும் திட்டுறீங்க, இப்ப நீங்க என்னதான் பண்ணுவீங்க, என்னதான் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒரு மனிதன் சராசரியாக அடிப்படையாக வாழ்வதற்கு மூன்றே மூன்று இருந்தா போதும். தரமான மருத்துவம், தரமான குடிநீர், தரமான கல்வி. விஜய்னால கூட இலவசமா நான் கல்வியை தர முடியும் அப்படின்னு சொல்லலைங்க, சொல்லல. திமுகனால சொல்லிட முடியுமா? நாங்கள் கல்வி இலவசமாக தருவோம், மருத்துவத்தை இலவசமாக தருவோம். முடியாது. ஏன்? அத்தனை தனியார் கல்வி நிறுவனங்களும் அவன் கையில தான் இருக்கு, அத்தனை தனியார் மருத்துவமனைகளும் அவன் கையில தான் இருக்கு. அப்ப ஒரு மக்கள் நலமோடு வளமோடு இந்த நிலத்தில் வாழ்வதற்கு தேவையான கல்வியும் மருத்துவத்தையும் நல்ல குடிநீரையும் இலவசமாக தருவேன் என்று சொல்பவருக்கு உங்கள் வாக்கா? இல்லை என்றால் உன் வாக்கிற்கு வெறும் பணம் மட்டும்தான், உன் வாழ்க்கை எனக்கு முக்கியமில்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உங்கள் வாக்கா என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் சிந்திச்சு பார்க்கணும்.
இன்றைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு உயரிய எண்ணம் இருக்கு. என்ன தம்பி அப்படி உயரிய எண்ணம் என்று கேட்டால், தேர்தல் களத்தில் எப்படி இந்த தேசம் முழுவதும் பல்வேறு கட்ட புரட்சிகளில் பெண்கள் பங்கேற்றிருக்கிறார்களோ அதே போல தேர்தல் களத்திலும் பெண்களுக்கு சரிபாதி வாய்ப்பு கொடுக்கணும். இது நாம் தமிழர் கட்சியோட உயர்ந்த எண்ணம். அந்த எண்ணத்தை அடிப்படையாக வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர்கள், நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர்கள், சரிபாதி அளவு. பெண்ணியம் பேசக்கூடிய பெரியாரியவாதிகள், அஞ்சலை அம்மாளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அணில் குஞ்சுகள் எவனும் செய்ய மாட்டான். ஏன்னா எங்களுக்கு எண்ணம் இருக்கு. எங்கள் தலைவர் கட்டி அமைத்த விடுதலை புலிகள் என்ற படையில் கூட பெண்கள் தானாக போய் தான் சேர்ந்தார்கள். அங்கையர்கண்ணி என்கின்ற ஒரு வீர மரத்தி தன்னுடைய இன்னுயிரை ஈந்தாள். எதற்காக? என்னினம் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக. அப்பொழுது முழக்கமிட்ட கட்சி பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்று முழக்கமிட்ட எம்முயிர் தலைவனாம் மேதகவி பிரபாகரன் அவர்களின் கரத்தை பற்றி கொண்டு பெண்களுக்கு சரிபாதி வாய்ப்பை தேர்தல் அரசியல் களத்தில் நாங்கள் வழங்குகின்றோம். பெண்ணியம் பேசுறவங்க எவனும் வழங்க மாட்டான். திமுகவில் அம்மையார் கனிமொழியை தாண்டி, அம்மையார் தமிழச்சி தங்கப்பாண்டியனை தாண்டி ஒரு பெண் ஆளுமை கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில எல்லா பெண் ஆளுமைகளும் ஸ்டாலினுக்கே சவால் விடுவாங்க. அதான் ஒரு கட்சி என்பது ஒரு எண்ணத்தையும் ஒரு உயர்ந்த சிந்தனையும் கொண்டிருக்கு என்றால் உண்மையான செயல் திட்டங்களை களத்தில் அமல்படுத்துவோம், வெறும் பேச்சில் இல்லை. ஆதலால என் என் அன்பார்ந்த மக்கள் தெளிவு பெற்று சிந்தனை பெற்று உங்கள் வலிமை மிகுந்த வாய் வாக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் மக்கள் கையில் அதிகாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய மிகப்பெரிய கருவியான வாக்கு என்ற ஒன்று வருகிறது. அந்த வாக்கை தயவு செய்து பணத்திற்கு விற்காமல் உயரிய எண்ணத்திற்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். இல்லை என்றால் திரும்பியும் நாம சுடுகாட்டுக்கு போவதை யாராலையும் தடுக்க முடியாது, வேற யாராலையும் தடுக்க முடியாது. இந்த கோவை ஒரு காலத்துல சூழலில் வளம் நிலை நிறைந்த மண்ணாக இருந்தது. பெரும் பெரும் தமிழின தமிழின பெரும் முதலாளிகளை கொண்ட மண்ணாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மாறி மாற்று மொழியினரை கொண்ட மாற்று மொழி பொருளாதார பின்னணியை கொண்டவர்களை மண்ணாக இந்த கோவை மண் மாறிடுச்சு. அதற்கும் நாம தான் காரணம். எவ்வளவோ சொன்னோம், தயவு செய்து நடிகரை பின்பற்றாதீங்க. கோவை மக்கள் மீது எனக்கு மிகப்பெரிய கோபம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் கமலஹாசனுக்கு போய் ஐம்பதாயிரம் வாக்கு போட்டீங்களே, மக்கள் நீதி மையத்துக்கு போய் அவ்வளவு வாக்கு சதவீதத்தை நீங்க கொடுத்துட்டீங்களே அப்படின்னு உண்மையிலேயே கோவை மக்கள் மீது எனக்கு ஒரு அதிருப்தி இருக்கு.
ஏன்னா கமலஹாசன் சாதாரணமா பேசினாலே நம்ம யாருக்கும் புரியாது. அவர் வந்து தேர்தல் அரசியல் களத்துல பேசி ஒரு முதலமைச்சராகி நம்மளை எல்லாம் மீட்டெடுத்துருவார்னு நம்பி மக்கள் நீதி மய்யம் அதிக வாக்கு சதவீதம் வாங்கின மாவட்டமே இந்த கோவை மாவட்டம் தான். அப்போ ஒரு நடிகனை பின்பற்றக்கூடிய மாவட்டமாக கோவை மாவட்டம் மாறி போயிடுச்சா அப்படின்ற அச்சமெல்லாம் எங்களுக்கு எழுந்தது. ஆனா அப்படி நீங்கள் நம்பி வாக்கு செலுத்திய கமலஹாசன் இன்னைக்கு எங்க போய் நிற்கிறார், யாரிடத்தில் நிற்கிறார் என்பதுதான் முக்கியம். திமுகவில் போய் தன் ஆரம்பித்த கட்சியை எதற்காக ஆரம்பித்தாரோ அந்த கட்சி முற்றுமுழுதாக போய் திமுகவில் போய் அடகு வச்சுட்டார். அதற்கு பிறகாக சரி திமுக தான் இப்படி கொடுமையான ஆட்சி கொடுக்குது, திமுக சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளாவது கொஞ்சமாவது தான் கொண்ட கொள்கைக்கு நேர்மையாக இருப்பார்கள், உண்மையாக இருப்பார்கள். ஏன்னா அவர்கள் எல்லாம் கூட்டணிக்காக இருப்பவர்கள் அல்ல, நிச்சயம் மக்களுக்காக நிற்பார்கள் என்று நம்பினோம். அப்படிதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கருத்தியல் வலிமை கொண்டு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, அதை நம்பாதீங்க. அப்படி சொல்லப்பட்ட கட்சிகளுக்கு நாம வாக்கு செலுத்துறோம். உண்மையிலேயே கம்யூனிஸ்டுகள் எல்லாம் தயவு செய்து கட்சியை கலைச்சிட்டு போயிருங்க. ஏனென்றால் கம்யூனிசம் என்கின்ற ஒரு தத்துவத்தை பேசுவதற்கு தகுதியற்ற கட்சிகளாக தமிழ்நிலத்தில் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாறிவிட்டது. ஏன் உழைக்கின்ற மக்களின் பக்கம் நிற்காது. இன்று வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் தலைநகரில் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒருவன் ஒரு கம்யூனிஸ்ட் கூட போய் அந்த மக்கள் கூட நிக்கல, துப்பு கெட்டு போயிட்ட, வக்கு கெட்டு போயிட்ட. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் தாங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தூதுவர், திருமாவளவன் தாங்க தூதுவர் அப்படிலாம் பேசுவாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த கட்சியும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கல. காரணம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய கட்சிகளாக இந்த ரெண்டு கூட்டணி கட்சிகளும் மாறி போச்சு. மற்ற கூட்டணி கட்சியில அது கட்சியே இல்லை, கட்சியே இல்லை. ஒத்த சீட்டுக்கு போய் உருவானுங்க, ஐயா ஒத்த சீட்டு கொடுங்க ஐயா இந்த தேர்தல் களத்துல அப்படின்னு. அப்ப நம்பி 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 ஒவ்வொரு இடத்திலும் ஏமாறுந்த மக்களாக நாம் நிற்கிறோம், ஏதிலிகளாக நாம் நிற்கிறோம். சொந்த தாய் நிலத்திலேயே தமிழனை அடித்தால் கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லைங்க. ஒரு பிரச்சனை வருது, ஒரு மொழியியல் சார்ந்த பிரச்சனை. தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது, அது உண்மையிலேயே வரலாற்று கூற்றுப்படி சரி. ஆனால் தமிழ் தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது என்று பேசுவதற்கு தமிழ்நாட்டில் சீமான் என்கின்ற ஒற்றை நபரை தவிர்த்து விட்டு வேற ஆளுமைகளே கிடையாது, வேற கட்சி தலைவரே கிடையாது. உன் மொழி செத்து போச்சு, உன் இனம் செத்து போச்சு, உன் வளம் கெட்டு போச்சு. ஆனா இதெல்லாத்தையும் பேசினா நாம் தமிழர் கட்சி பேசினா விமர்சிப்பான். திரள்நிதி வாங்குறீங்க, கடல் கிட்ட போய் பேசுறீங்க, மரம் கிட்ட போய் பேசுறீங்க, மாடுக்கெல்லாம் மாநாடு நடத்துறீங்களே அப்படின்னு. உண்மையிலேயே இந்த மரம், இந்த மலை, இந்த காடு, இந்த கடல், இதுக்கெல்லாம் மாநாடு நடத்துவதை விமர்சிக்கக்கூடியவர்கள், கேலி கிண்டல் செய்யக்கூடியவர்கள், உண்மையிலேயே உங்களுக்கு அறிவு என்று ஒன்று இருந்தால் தயவு செய்து தண்ணீரை பருகாதீர்கள்.
தண்ணீரை பருகாதீர்கள். தயவு செய்து மரம் தருகின்ற ஆக்சிஜனை சுவாசிக்காதீர்கள். கடல் தரக்கூடிய மேகங்களால் பொழிகின்ற மழையை நீங்கள் பெறாதீர்கள். ஏன்னா உங்களுக்கு தான் அதுக்கெல்லாம் மாநாடு நடத்தினா அதுக்கெல்லாம் பேசினா பிடிக்காது. சூழலியல் சார்ந்து பேசக்கூடிய அரசியலே பிடிக்காத என் மக்கள் எப்படிங்க கருத்தியலா பேசக்கூடிய கட்சியை ஆதரிப்பீங்க? மாறணும், எல்லாம் மாறணும், எல்லாமும் மாறணும். அதற்கு இறுதி வாய்ப்பாக தமிழர்களுக்கென்று ஒரு இறுதி வாய்ப்பு என்று ஒன்று இருந்தால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலேயே சீமானாகிய நான் என்ற ஒரு குரல் ஒலிக்கின்ற போது ஒட்டுமொத்த தமிழர்களினுடைய பிரச்சனையும் தீர்க்கப்படும். இன்னும் குறிப்பாக இந்த சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் எங்களின் சார்பாக, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளரான அருமை அண்ணன் நேரு அவர்கள் வென்றுவிட்டார் என்றால் ஒட்டுமொத்த சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியினுடைய பிரச்சனையும் தீரும். இதை நாங்கள் உறுதிப்பாடாக சொல்லுகிறோம். நாங்கள் ஒன்றுமே இல்லாதவர்கள் தான். எங்களிடத்தில் பணம் இல்லை, பொருளாதார வலிமை இல்லை, எதுவுமே இல்லைதான். ஆனால் எங்களை தாண்டி தமிழ்நாட்டு அரசியலில் ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா பாரதியை பேசணுமா இந்த பக்கம் வைத்தறிச்சல்ல வரும், இங்கிட்டு சூழலியல் அரசியல் பேசுறோமா அதுக்கும் பொங்கி வருவான், திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையை பத்தி பேசுறோமா இங்கிட்டு பொங்கி வருவார்கள். ஒவ்வொரு பிரச்சனையும் பேசுகின்ற பொழுதும் எல்லோரும் எங்களுக்கு எதிர்வினை ஆற்றுவார்கள். அப்படி என்றால் தமிழ்நாட்டில் முதன்மையான எதிர்கட்சியும் நாம் தமிழர் கட்சி தான். அது நாளை தமிழ்நாட்டின் முதன்மையான ஆளுங்கட்சியாக மாறும், மக்கள் மாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்திற்கு வாக்குகளை செலுத்தி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களை வெல்ல வையுங்கள். களம் நமதாகட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நன்றி தமிழவன் அவர்களே. அடுத்தபடியாக மாநில